இவங்க இவங்களுக்கு பங்கு போட்டு கொடுக்கணும். அல்லாஹ் சொல்றான், செல்வம் உங்களில் உள்ள பணக்காரர்களிடையே மட்டும் சுற்றி கொண்டிருக்காமல் இருப்பதற்காக இவ்வாறு பங்கீடு செய்யும் முறையை அல்லாஹ் கட்டளை விட்டுள்ளான். மோனோபோலி இருக்கக்கூடாதுங்கிறான். இன்னைக்கு யார் இது? அல்லாஹ்வுடைய உத்தரவு இது. நீ இதெல்லாம் யார்கிட்ட விசாரிப்பான் அல்லாஹ்? இது யார் பொறுப்பு? அம்பானி அதானி ஒரு பக்கம் செல்வம் குவியுது, ஒரு பக்கம் அவர் இஸ்ரார் அஹமது வந்து மும்பையில பயான் பண்ணுவார், ரொம்ப அநியாயமா இருக்கு இந்த ஊரு அப்படிம்பாரு. மும்பையில் அவர் அவர் போட்டிருப்பார், ஒரு ஒரு இடத்துல போட்டிருப்பார். அந்த இடத்துல பெருசு பெருசா இருக்கும் டவர்ஸ். ரெண்டாயிரத்தி நாலுலயும் மும்பை வெல் டெவலப்டு தானே அப்பவே நல்லா. இப்போ நம்ம எல்லாம் பார்க்கும்போது பெங்களூர் பெருசா இப்போல்லாம் இப்போதான் டாப் டக்கரா இருக்கு. மும்பை அப்பவே வந்து பெரிய சிட்டி, வான் உயர கட்டடங்கள் ஒரு பக்கம், பக்கத்தில் எடுத்தீங்கன்னா தாராவி எல்லாம் எடுத்தீங்கன்னா ஜோப்படு அங்க இது அது சொல்லுவார், ஒரு பக்கம் இப்படி இருக்கு, ஒரு பக்கம் இப்படி இருக்கு. எங்க ஊர்ல எல்லாம் இவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு நான் பார்த்ததில்லை. இந்த அந்த முதலாளித்துவத்துடைய அந்த கொடூரத்தை நான் பார்க்குறேன். அமெரிக்கா போனா பார்க்க முடியும் எவ்வளவு அங்க வந்து ஹோம்லெஸ் அப்படின்னு அவங்களுடைய அந்த பேர், ஹோம்லெஸ் பீப்புள்லாம் அடிச்சு பாருங்க நெட்ல. இல்லை அந்த நீக்ரோக்கள் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, நிறைய பேர். பணம் இருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இப்படி இருக்கு. வெறும் செல்வந்தர்கள்ட்ட காசு சுத்தக்கூடாது. இது குரானுடைய தீமு, ரசூல்லாவுடைய மக்சத பேசத்துடைய எசன்ஸ் இது. புடுங்க கூடு, அவ்வளவுதான். நாம பங்கிட்டு போட்டு.